வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு பாரதி ராஜா படத்தில் வர டைட்டில் போடக்கூடிய இடம் மாதிரி இந்த இடம் தெரியலாம். ஆனால் இந்த இடம் தண்ணீருக்கு எவ்வளோ பஞ்சமான ஒரு இடம் அப்படின்றது உங்கள்ட்ட எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்களில் இப்போ தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாகிருச்சு. எல்லாருமே வந்து காசு கொடுத்து தான் தண்ணி வாங்குற நிலைமைக்கு போயிட்டாங்க. சிட்டியில் நிறைய இடங்கள்ல தேவையில்லாத இடங்கள்ல தேவைக்கு அதிகமான தண்ணீர் செலவாகிட்டு இருக்கு. ஆனால் இங்கெல்லாம் வந்து குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும் கூட தண்ணிக்கு ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. எந்த இடத்துல தண்ணீர் பற்றாக்குறை இருக்கோ அந்த இடத்துக்கு தான் நம்ம முதல்ல தண்ணி சப்ளை பண்ணணும். இந்த வீட்டு வீட்டுக்கு வந்து பைப்லாம் போட்டு தரேன்னு சொல்லி சிட்டியில் நிறைய இடங்கள்ல போட்டிருக்காங்க, தெருவுக்கு தெரு. ஆனால் இந்த மாதிரி கிராமப்புறங்களில் இன்னும் நிறையா ஊர்களில் போட்டு தராமல் இருக்குது. சிட்டியில் நம்ம தண்ணி மாற்றி குளித்தா தலைமுடியெல்லாம் கொட்டுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறோம். ஆனால் இங்கே இவங்க வந்து இந்த தண்ணியை தான் தலைமுறை தலைமுறையாகவே பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் கால் நனைக்க கூட விரும்பாத இந்த மாதிரியான தண்ணியில தான் இவங்க வாழ்க்கையே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த தண்ணிக்காக இவங்க படக்கூடிய கஷ்டத்தை இவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எங்கள் ஊரில் பூமியில் நோண்டுனா வெறும் உப்பு தண்ணியாக தான் இருக்குது.
ஆமா,
எங்களுக்கு எப்போவுமே இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கஷ்டம், தண்ணி கஷ்டமே தீரலை.
காவனூர்ல தீரல.
ஆர்எஸ் மடத்தில்
பைப்பில் தண்ணி வருது, ஆனால் எங்கள் ஊரணி குட்டம் குளம் எதுக்குமே எங்களுக்கு உப்பாகவே இருக்குது. தண்ணி வந்தாலும் இந்த ஊருக்கு எப்போவுமே தண்ணி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பைப்பில் கொஞ்சம் தண்ணி வருது, அது மக்களுக்கு பது பைப்பு
பொது பைப்பு தான் போட்டிருக்காங்க,
எங்களுக்கு வந்து சென்றடையுதில்லை.
போட்டிருக்காங்க,
அது
பைப் போடல.
சென்றடையுதில்ல.
ஒரு சரியான முறையில் வந்து எங்களுக்கு சேர்ந்ததில்லை.
வீட்டுக்கு பைப்பு போட்டு தரல, பொது பைப்பு தான்.
டேங்க் கட்டியிருக்காங்க, மோட்ரு வச்சுருக்காங்க, பைப்பு லைன் போட்டிருக்காங்க, எல்லாமே வீட்டுக்கு வீடு கொஞ்சம் கொஞ்சம் இணைப்பு கொடுத்துருக்காங்க. சில வீட்டில் கொடுத்துருக்கு, சில வீட்டில் கொடுக்கல. இணைப்பு கொடுத்துருந்தாலும் எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கூட ஒரு குடும்பத்துக்கு புழக்கத்துக்குரிய அத்தியாவசியமான தண்ணிக்கு உள்ள தண்ணி கூட கிடைக்கல. ஒரு நாளைக்கு மூணு குடம் விகிதம் கிடைச்சா கூட போதும்.
எங்கள் ஊரில் இந்த பூமியிலேருந்து தண்ணியை குளம் குட்டத்திலே தண்ணி எதுவுமே எடுத்து புழங்கவே முடியலை.
ஆ ஒரு வாரத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி குடம் கிடைச்சா கூட போதும். ஒரு
ஆ, உப்பு தண்ணி தான்.
ம் மழையும் இல்லை.
மாதம் கழித்து, பதினஞ்சு நாள் கழித்து, நாலு நிமிஷம், மூணு நிமிஷம், ஒன்றரை குடம், ஒரு குடம், இந்த விகிதத்தில் தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அது சொல்லப்போனால் மோட்ரு ரிப்பேர் ஆயிடுச்சு, பைப்பு உடச்சிக்கிருச்சு, அந்த எங்கள் ஊருக்கு வர வேண்டிய பெரிய இடத்துலேருந்து வரல, அந்த பெரிய டேங்கிலே இல்லை, அதுலேருந்து இணைப்புக்கு வர வேண்டிய கிடைக்குதில்ல, வந்தால் தானே நாங்கள் செய்ய முடியும்.
நாங்க வண்டி தண்ணி தான் வாங்கி குடிக்கிறோம். கேனு தண்ணி தான் வாங்கி பதினஞ்சு ரூபாய் குடம், பதினஞ்சு ரூபாய்.
நாங்கள் என்ன செய்கிறது, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம், அதனால் தப்பு இல்லை, எங்கள் மேலே குறைபாடு இல்லை அப்படின்னு நாங்கள் கேட்க கேட்க ஏதாவது எதிர்பார்த்தா சொல்கிறாங்க.
எங்களுக்கு எங்கள் ஊருக்கு தண்ணி வசதி நல்லா ஏதாவது செஞ்சு காவேரி தண்ணி இதுக்கெல்லாம் வர்றது மாதிரி வச்சு எங்களுக்கு நல்லா இதுன்னா நாங்கள் ஒன்றுமே எங்களுக்கு தண்ணி வசதி தான் இது இருக்குது.
ம் நாங்கள் வந்து ஆர்எஸ் மடத்து யூனியனில் காவனூர் பஞ்சாயத்தில் காவனூரில் தான் பேசுகிறோம்.
ம்
காவனூர், காவனூர்னு சொல்லுங்க.
ம் ம் காவனூருக்கு வந்து தண்ணி பற்றாக்குறை கூடுதலாக இருக்குது.
காவனூர்ல க- தீராத தண்ணி பிரச்சனை எங்களுக்கு. எந்த காலத்துலையும் தீருதில்ல.
ம்
உப்பு தண்ணி தான் நாங்கள் நோண்டுனா உப்பு தண்ணி ஆகுது.
நீங்கள் வந்து எப்படின்னா யூனியன்
பார்த்து செய்யணும்.
உப்பு தண்ணி தான் வருது எங்களுக்கு.
கண்ட்ரோல்லையோ தாலுகா ஆஃபீஸ் கண்ட்ரோல்லையோ இந்த குடிநீர் வடிகால்லேருந்து எங்களுக்கு ம் எப்படியாவது அரசாங்கத்துலேருந்து இதை வந்து பார்வையிட்டு எங்கள்கிட்ட வந்து ஏதாவது
இல்லை, அரசாங்கத்தில் இருந்து எங்களுக்கு எங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு இதை உதவி செய்யணும்.
வீட்டுக்கு ஒரு பைப்பு போடணும்.
விசாரிச்சுட்டு வர்ற மூலமாக நீங்கள் ஏதாவது உதவி பண்ணி அதுக்குள்ள நடவடிக்கை எடுங்க.
வீட்டுக்கு ஒரு பைப்பு போட்டு தரணும்.
நீங்கள் காவனூர் ரொம்ப தண்ணி கஷ்டமாக இருக்குது.
ஆமா, வீட்டுக்கு ஒரு பைப்பு.